லாங் டிரைவ் போகும்போது பார்க்குறோம் இல்லைங்களா, என்னென்ன செக் பண்ணணும், நம்மளே மெக்கானிக் இல்லாமல் நம்மளே எது எது செக் பண்ணணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ரேடியேட்ரு, கூலண்ட் ஆயில் ரேடியேட்ரு. ஒவ்வொரு ஆயில் சர்வீஸுக்கும் கூலண்ட் ஆயில் மாற்றுவாங்க. இப்போ வந்ததுனால ஹீட்டாக இருக்கும், சூடாக இருக்கிறதுனால திறக்கூடாது. காலையில் டைம் மட்டும் திறந்து செக் பண்ணணும். கூலண்ட் ஆயில் டேங்க் இது பக்கத்தில். இது கீழே டேங்க்கில் வந்துட்டு மேக்ஸ் மினிமம் இருக்கும். மேக்ஸ்லேருந்து லோ மேக்ஸ் வெளில அந்த கூலண்ட் இருக்கலாம். அப்படின்னா மேக்ஸ் வெளில இருக்கலாம், கம்மின்னா லோ கீழே போகக்கூடாது. இந்த பக்கம் வந்துருங்க. இந்த வைப்பர் டேங்க், கண்ணாடி கழுவுற இல்லைங்களா, வைப்பர் டேங்க்கு. இதில் நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா லைட்டாக ஷாம்பு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம் கண்ணாடி கழுவுறதுக்கு. ஏன்னா வெறும் இதுனாக்கா ஒரு டைம் இதாகும். லைட்டாக ஷாம்பு போட்டிங்களானாக்கா சோப்பு இதுக்கிறதுனால நைஸ் வரும், கண்ணாடி கிராச்சஸ் வராது. சரிங்களா? இது ஊற்றி ஃபில் பண்ணி மறுபடியும் அப்படியே டைட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பிரேக் ஆயில். பிரேக் ஆயில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க, மேலே தெரியும் ஆயிலு, தெரியுதுங்களா? இதில் கம்மியாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் இதிலே ஊற்றி ஃபில் பண்ணி இது லெவல் இவ்வளோ தான் ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் மறுபடியும் இது கேப் போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து ஆயில், இன்ஜின் ஆயில் செக் பண்ணுறது பாருங்கள். இது பாருங்க, இன்ஜின் ஆயில் இப்படி இருக்குது இல்லைங்களா? இதில் வந்து 2 புள்ளி வரும். 2 புள்ளி ஃபுல்லாக இருக்கணும். கம்மினாக்கா கீழ் புள்ளி வெளிக்குதுன்னா ஆயில் கம்மின்னு அர்த்தம். பக்கமே இருக்குது பாருங்கள் அந்த ஆயில் கேப்பு. இது போட்டு நல்லா டைட் பண்ணி விட்ருங்க. கேப் இருக்கு இல்லைங்களா, இதை கழட்டிட்டு நீங்கள் ஆயில் இதில் ஊற்றிக்கலாம். கம்மியாக இருந்துச்சுனாக்கா நீங்களே கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மறுபடியும் இந்த கேஜ் எடுத்து செக் பண்ணிக்கலாம். அந்த 2 புள்ளி வருது இல்லைங்களா, பாருங்க, 2 புள்ளி, இந்த ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி, 2 புள்ளி வெளியும் ஆயில் இருக்கணும். அது செக் பண்ணிக்கோங்க. இது லாங் டிரைவிங் போகும்போது செக் பண்ண வேண்டிய விஷயம். மறுபடியும் இதை டைட்டாக போட்டு விட்ருங்க. இந்த கேப்பும் அதே மாதிரி ஃபுல் டைட் பண்ணி விட்ருங்க. இதனுடைய இது ஓகே. அடுத்து இந்த பக்கம் வந்துடலாம். பேட்ரி வந்து புது பேட்டரினா எதுவும் செக் பண்ண தேவையில்லை. சின்ன பேட்டரினா நம்ம பாரு, இது 1 ரூபா காயின் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். 6 சேனல் வரும். இது உள்ள கம்மியாக இருந்துச்சுனாக்கா இந்த டிஸ்டில் வாட்டர் வாங்கி ஃபுல் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பேட்ரி கடையில் ஏதாவது கொடுத்து சர்வீஸ் பண்ணணும். புது இதுனா தேவையில்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்து இது வந்து பீஸ் கேரியர். பீஸ்னாக்கா வண்டி ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் ஒரு ஒரு பீஸ் வரும். இப்போ வண்டி ஸ்டேரிங் லாக் ஆகிடுச்சுனாலும் இது ஒரு பீஸ் போயிட்டுன்னு செக் பண்ண சொல்லணும். வண்டி ஹெட்லைட் எரியல, இல்லை சட்டு ஒர்க் ஆகல, ஒரு ஒரு இதுக்குமே ஒரு ஒரு பீஸ் இது. கரெக்டுங்களா? இது ஏதோ ஒன்று ஒர்க் பண்ணலனாக்கா இதில் வந்து செக் பண்ணி ஒன்று ஒன்றா கழட்டி பார்க்கணும். இதில் வந்து பீஸ் வந்து ஒவ்வொரு வாட்ஸ் இருக்கும். Point watts, 2 point, 2 point, 9 point, 3 point இது வருது இல்லைங்களா? அந்த மாதிரி பாயிண்ட்டு. இது வந்து நான் ஜென்ரல் எல்லா இதுலேயும் வரும். பழைய வண்டியில் வராது. இப்போது லேட்டஸ்ட்டாக 2010 15க்கு பின்னாடி வர்ற வண்டியில் எல்லா வண்டியிலையுமே வருது. இந்த ஜென்ரலாக ஏதாவது ஒர்க் ஆகலைனாக்கா இங்கே வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஸ்டேரிங் டேஷ்போர்ட் லைட் எரியலைனாலையும் இது ஒரு பீஸ் கேரியர் போயிருக்கும். அதை வந்து செக் பண்ணிக்கணும். ஜூம் பண்ணி போடுறதுனால எது எது எந்த பகுதியில் தெரியலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காகவே ஒரு தனியாக ஒன்று போட போகிறோம். பார்த்துக்கோங்க நண்பர்களே.
ஏரோ மார்க் காட்டுறோம் பாருங்கள். இது வந்து பிரேக் ஆயிலு, இது வந்து வைப்பர் டேங்க்கு, இது வந்து இன்ஜின் ஆயில், இது வந்து coolant tank, radiator, battery, cut outer box, piece carrier box. நண்பர்களே, இன்ஜின் முன்னாடி பார்த்துட்டோம் எப்படி என்னான்ட்டு. இப்போ கார் உள்ளே பார்த்துடலாம் வாங்க. அப்படியே டோர் திறந்து டிரைவர் சீட்டுக்கிட்ட வந்தோம்னாக்கா பாருங்கள், முன்னாடி டோர்லேயே இருக்கும் பேன் ரெகுலேட்டர் மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது வந்து மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, சைடு மிரர் பாருங்கள். இது சன் ட்ராப்பு, நல்லா பாருங்கள். இது வந்து சன் ட்ராப்பு, இது ரைட் மிரர் பாருங்க. போட்டிங்களன்னா ரைட்டில் இப்படி மேலுக்கு கீழுக்கு டவுனு அப்பு தெரியுதுங்களா? லெஃப்ட்டு ரைட்டு டவுனு அப்பு திருப்பி சென்ட்ரு பாருங்கள். எப்படி வேணுமோ நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது சென்ட்ரு ஆப்பு, இது லெஃப்ட் மிரர். லெஃப்டில் பாருங்கள் லைட்டு லெஃப்ட்டு டவுனு அப்பு எல்லாம் லெஃப்ட்டு ரைட்டு அந்த மிரர் நல்லா திரும்புது பாருங்கள். டவுனு அப்பு தெரியுதுங்களா? நம்ம எப்படி வேணுமோ பார்த்து இந்த இதில் வந்து செட் பண்ணி வச்சு திருப்பி ஆப்பு. இது வந்து மிரர் ஓப்பன் தெரியுதுங்களா? இப்படி அழுத்தினீங்கன்னா ஓப்பன், இப்படி அழுத்திட்டீங்கன்னாக்கா க்ளோஸ் ஆகிடும். சீட்டு வந்துட்டு பாருங்க, இது வந்து பின்னாடி முன்னாடி புஷிங் பாருங்க, இந்த மாதிரி இழுத்துக்கலாம். இதே வந்து சீட் ஹைட் பண்ணுறது பாருங்க, கீழே டவுனு மேலே ஏற்றுறது பண்ணிக்கலாம். ரொம்ப ஹைட்டு வேணும்னாக்கா பாரு இப்போ ஏற்றிக்கலாம். டவுன் வேணும்னா கீழே இறக்கிக்கலாம். பாருங்க டவுன் வருதுங்களா? அப்படி இருந்து இதே வந்து சீட்டு முன்னுக்கு பின்னுக்கு பாருங்க, இது மாதிரி எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு பெடல் கால் எட்டில் ஸ்டேரிங் வந்துட்டு ரொம்ப குட்டையாக இருக்குதுன்னா பாருங்கள், இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு தெரியுதுங்களா, மேலே கீழே இது பண்ணிக்கலாம். திருப்பி இந்த லாக் வந்து அப்படியே லாக் பண்ணிக்கலாம். நைட் ட்ராவல் டைமில் பின்னாடி வர்ற வண்டி கண்ணுக்கு அடிக்குதுன்னா இந்த மாதிரி மிரர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பிளாங்க் கலர் வரும், அப்போ கண்ணுக்கு வந்து லைட் அடிக்காது. அது நைட் டைமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா கார்லையுமே பேக் டோர் பின்னாடி ரெண்டு டோர்லையுமே வந்து இந்த சைல்டு லாக் வரும். பாருங்க பாருங்க, சைல்டு லாக் இருக்குங்களா? இந்த சைல்டு லாக் க்ளோஸ் பண்ணிட்டீங்களானாக்கா உள்ளேருந்து குழந்தைங்க கூட திறக்க முடியாது, தெரியுதுங்களா? ஒரு இப்படி இருந்தால் கூட ஓப்பன் ஆகாது, டோர் ஓப்பன் பண்ண முடியாது. டிரைவர் சீட்டு பக்கத்தில் டோரில் பாருங்க, இந்த டயர் நம்ம வீலுக்கு ஏர் செக் பண்ணுறோம் இல்லைங்களா, எந்தெந்த வீலுக்கு எவ்வளோ ஏர் செக் பண்ணலான்றது இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஏர் செக் பண்ணிக்கலாம். டயருக்கு வந்து 32 35 அந்தந்த சைஸுக்கு இருக்கும். அதை பார்த்துட்டு டயரு ஏர் செக் பண்ணிக்கோங்க. வந்து ஸ்டெப்னி சில வண்டியில் கீழே கொடுத்துருப்பாங்க, சில வண்டியில் இதில் டிக்கிலே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இது வந்து Brezza, Suzuki Brezza latest new model வண்டி. Jackie rod, wheel spanner, jackie rod எல்லாமே சட்டு இதிலே வந்துடுது. இது எங்கெங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இது கொடுக்குறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இனிமேல் வந்து 3 நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும்.
அப்படியே போயிட்டே பரவாயில்ல.
இதுனா வெளி கொஞ்சம் வேலைப்பாடு காரணமாக இனிமேல் கூடிய விரைவில் சந்திக்கலாம்.
முன்னாடி சிக்னல் இல்லையா, அப்படியே எக்ஸல் அப்படியே கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
உங்கள் தாமோதரன்.